Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலில் ஹெல்த்தியான ரவா லட்டு எப்படி பண்ணுறதுன்றதை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. முந்திரி, திராட்சை, என்கிட்ட பம்கின் சீடு இருந்தது, அதையும் ஆட் பண்ணி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். செவக்க வறுக்கணும். நல்லா செவந்து வர்றப்ப எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டுட்டு எப்படி திராட்சையெல்லாம் உப்பி வந்திருக்கு. இப்போ இதுலேயே பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டம்ளர் நான் வந்து ரவை ஆட் பண்ணியிருக்கேன். ரவையை நல்லா கலந்து வறுத்து எடுத்துக்கலாம். கைவிடாமல் வறுக்கணும். அந்த ரவையோட கலர் மாறுற ஸ்டேஜில் நம்ம வந்து பேனை எடுத்துடலாம். அது வரைக்கும் கைவிடாமல் வறுத்து விடணும். கொஞ்ச நேரம் விட்டுட்டோம்னா கலர் மாறி தீஞ்சு போயிடும் ரவை வந்து. நம்ம சேனலில் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் subscribe பண்ணுங்கள். இப்போ நமக்கு தேவைன்னா நெய் வந்து கூட கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒன்றுலேருந்து ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்து ஆட் பண்ணால் லட்டு பிடிக்கிறப்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்றப்ப ரவா லட்டு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், வாசனையாக இருக்கும். நமக்கு தேவையான அளவு நெய் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் ரவையோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகுது. இப்போ வந்து நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ணிக்க ஒரு பேன் வச்சுக்கலாம். ஒரு டம்ளர் ரவைக்கு நாம் வந்து முக்கால் சம் முக்கால் டம்ளர் தண்ணி ஆட் பண்ண போகிறோம். முக்கால் டம்ளர் தண்ணி, ஒரு டம்ளர் சர்க்கரை ஆட் பண்ண போகிறோம். ஒரு டம்ளர் ரவைக்கு ஒரு டம்ளர் சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஒன்றுலேருந்து ரெண்டு ஏலக்காய் வந்து நம்ம தட்டி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து ரேஷன் சுகர்ன்றதுனால இது ந டஸ்ட் இருக்கும், பார்க்கும்போதே தெரியும். இந்த டஸ்ட்டை ரிமூவ் பண்ணுறதுக்காக நம்ம வந்து கொஞ்சமாக பால் ஆட் பண்ண போகிறோம். ஒன்றுலேருந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து பால் ஆட் பண்ணால் அந்த சர்க்கரையில் இருக்க டஸ்ட் எல்லாமே மேலே தனியாக வந்துடும். அதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஏலக்காய் தூள் போடுறதுக்கு முன்னாடியே நம்ம ஆட் பண்ணணும். நான் ஏலக்காய் தூள் போட்டுட்டேன். இப்போ பாருங்கள், கொஞ்சமாக பால் ஆட் பண்ணுறேன். அந்த கலர் வந்து நல்லா நுரைச்சி பொங்கி அந்த டஸ்டெல்லாம் மேலே வந்துடும். சுகர் சிரப்பும் நமக்கு வந்து க்ளீனாக நமக்கு வெள்ளையாக கிடைக்கும். லட்டு பிடிக்கிறப்ப நல்லா வெள்ளையாக இருக்கும் ரவா லட்டு. இப்போ அந்த டஸ்டெல்லாம் மேலே நல்லா நுரைச்சி வரும் பாருங்கள்.
இந்த ஸ்டேஜில் சுகர் சிரப்பை நம்ம கையில் தொட்டு பார்த்தா லைட்டாக பிசு பிசுப்பு தன்மையோடு ஒட்டும். அப்போ வந்து கரெக்டான பதம். இப்போ வந்து ரொம்ப சுகர் சிரப்பை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வறுத்த ரவை நட்ஸோட கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம வந்து உருண்டை பிடிக்க போகிறோம். ரொம்ப சூடாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா பிசைஞ்சிக்கலாம். சூடாக இருக்கும்போதே நம்ம பிசைஞ்சி உருண்டைகளை பிடிச்சா தான் வந்து நல்லா உருண்டை பிடிக்க வரும். சிரப் சூடாக இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம ஃபஸ்ட்டு கலந்துக்கலாம். நல்லா எல்லா ரவையிலையும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம வந்து உருண்டைகள் பிரிக்க போகிறோம். நல்லா நம்ம உருண்டைகள் பிடிக்கிறதுக்கு கரெக்டாக வரும். நம்ம வேணும்னா கையில் கொஞ்சம் நெய் தடவிட்டு பிடிச்சிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக உருண்டை பிடிக்க வருது.